Hello மக்களே, welcome to Minute Facts Tamil. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தோட முதல் வீடியோ இதுதான். நம்மளாம் ஸ்கூலுக்கு படிக்க மட்டும் தான் போவோம். ஆனா இப்போ உள்ள பசங்களாம் பல பல வேலைகள் பண்ண போறாங்க.
தொடகரியாது போதாகுது. என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. செம ஃபன்னா இருக்கும். நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏய், இவளை தூக்கி போட்டு ரீல்ஸ் பண்ணலாம்டி, செம்மையா வியூஸ் வரும்.
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாட்டி
அப்படியே மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நம்மளோட கிளாஸ்ல கண்டிப்பா இப்படி ஒரு பையன் இருப்பான். ஊரே மார்க்கெட்டை பார்த்து பயப்படும் போது ஒருத்த மட்டும் அசால்ட்டா பயப்படாம அந்த மார்க்கெட்டை கையில பிடிச்சி தூக்குவான். தூக்குறதோட மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் மேல எல்லாம் தூக்கி போடுவான் பாருங்க. அப்படிதான் இங்க ஒரு பையன் என்ன பண்றான்னா, அவன் பொருளை வச்சு அவனை போடணும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை நம்பி கிளாஸ் ரூம்ல தூங்கவே முடியாது. அப்படி தூங்கணும்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சார் மிஸ் வராமலே அடியே தூங்குனது ஒரு குத்தமாடி.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
கிளாஸ் ரூம்ல படிக்கிறது தவிர எல்லாமே பண்ணிட்டு இருக்கானுங்க. இங்க பாருங்க, இந்த பொண்ணுக்கு ரீல்ஸ் பண்றதுக்கு காத்து பறக்கிற போல ஒரு எஃபெக்ட கிரியேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. தம்பி, ஒரு ரீல்ஸுக்கு இவ்வளவு எஃபர்ட் போடுறியே, இதை மட்டும் படிப்புல போட்டிருந்தா நீ வாழ்க்கையில எங்கேயோ போயிருப்பேடா.
டே பரமா, படிடா.
இது கேரளாவில் ஒரு ஸ்கூலோட லேடிஸ் ரெஸ்ட் ரூம். அதுவும் லேடிஸ் ரெஸ்ட் ரூம்னு கொட்டை இடத்துல தெரியுற மாதிரி ஒரு போர்டு வேற வச்சிருக்கானுங்க. அதுவும் ரெண்டு போர்டு வச்சிருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது உள்ள இருந்து யாரு வராங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தா
அம்மா, யாரவ யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
இந்த பொண்ணு பையனும் கிளாஸுக்கு மிஸ் வராதனால ஒரு சூப்பரான வித்தியாசமான கேம் ஒன்று விளையாடிட்டு இருக்காங்க. அது என்ன கேம்னா, கையை புடி இல்லைன்னா டிக்கில அடி. டிக்கிலோனா கேம் பார்த்திருப்பீங்க. அது போலதான் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆர்ம் ரெஸ்லிங் போடுறாங்க. ஆர்ம் ரெஸ்லிங்ல யார் தோக்குறாங்களோ அவங்களோட டிக்கில இவங்க பட்டார் பட்டார்னு அடிக்கலாம். டேய், நாங்க ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பொண்ணு பையனும் பேசிக்கவே கூடாரா, அப்படியே மீறி பேசிக்கிட்டாலும் தொட்டுக்க கூட கூடாரா. நீங்க என்னடா தொட்டு தூக்கி கட்டி பிடிச்சி உருண்டு பரண்டெல்லாம் விளையாடிட்டு இருக்கீங்க.
என்னடா இது ராராவா? டேய். ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல. கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றானையா.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
What do you want? What's your problem?
நம்ம ரெண்டு பேரும் ஒரு கிஸ் வச்சுக்கிறோமா?
நாம லவ் பண்றோம்.
என்னது?
We're uh, lesbians.
லெஸ்பியனா? இந்த கிரிக்கெட் மேட்ச்ல கேட்பாங்களே அதுவா?
கொண்டாட்டியா நீ கிடைச்சா கொண்டாட்டம் தான் எனக்கு, என்ன நீயும் கட்டிக்கிட சம்மதமா உனக்கு.
எங்களுக்கெல்லாம் எக்ஸாம் எழுதி முடிச்சதும் அடிஷனல் சீட்டை ஒரு நூலை போட்டு கட்டுவோம் தெரியுமா? அப்ப கட்டுறது தாலி கட்டுற போல ஒரு ஃபீலை தரும்னு சொல்லுவோம். ஆனா நீங்க இருக்கீங்களே, உண்மையான தாலியை கொண்டு போய் கட்டிட்டு இருக்கீங்களேடா. அதுவும் வெறும் தாலி மட்டும் இல்ல, கூடவே குங்குமத்தை எடுத்து போயிருக்க அந்த பைபிள்ல.
அண்ணே, பேப்பர் பென்சில் எடுத்து போறது அந்த காலம், தாலி குங்குமம் எடுத்து போறது இந்த காலம்.
வாயில முத்தம் கொடுத்துட்டா இஎஸ் பின்ஸா? ஆஹா, வேற ஏதாவது பண்ணி காட்ட சொல்லுங்க. இது நம்புற மாதிரி.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
மறுபடியும் பூமர் போல புலம்ப வச்சிட்டானுங்களே. நாங்களாம் கிளாஸுக்கு ஹோம் ஒர்க் பண்ணாம போய் முட்டி போட்டதாண்டா அதிகம். நீங்களா முட்டி போட்டு ப்ரப்போஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஏதோ கருமத்தை பண்ணிட்டு போறீங்க விடுங்க. அதை இப்படி வீடியோ வேற எடுத்து போட்டு எங்க மனசை கஷ்டப்படுத்தலாமா?
என்ன மாதிரி அடிக்கிறாயா கிஸ்? நம்ம விரதம் களைஞ்சிருமோ?
ராமு.
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
சோமு.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
கெட்டி மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
கல்யாணம் ஆகாத நைன்டி கிட்ஸ் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா தயவு செஞ்சதுக்கு அப்புறம் பார்க்காதீங்க, அப்புறம் நான் பொறுப்பு இல்ல. கடா இவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு ஃபீஸை கட்டினா இவனுக்கு ஸ்கூலுக்கு வந்து தாலியை கட்டிட்டு இருக்கானுங்க.
அவள இது வந்து வடக்கு பள்ளி மாணவர்கள். வடக்குலலாம் பெருசா தாலி கட்ட மாட்டானுங்க. இந்த மாதிரி நெத்தில பொட்டு வச்சாலே பொண்டாட்டின்னு அர்த்தம் ஆயிடுமா. அதுக்காக ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா பசங்க பாக்கெட்ல குங்கும டப்பாவோட திரியிறானுங்க.
நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம்.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், நான் போறேன்.
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
எல்லாரும் குங்குமம் போட்டு ஒண்ணு நெத்தியில வைப்பாங்க, இல்லனா மேல வகுடுல வைப்பாங்க. இவன் என்ன நடுமண்டையில வைக்கிறான். டேய், பொட்டு எங்க வைக்கணும்னே தெரியல, நீ எல்லாம் கல்யாணம் பண்றியாடா?
என்ன பயடா லடுக்கி லடுக்கி நான் ஜீன்ஸ் போட்டு வெள்ள கொலுப்பி.
என்ன லடுக்கி
லடுக்கி லடுக்கி
என்ன லட்கி?
இந்த கண்ணு குட்டி பேருக்கு இருக்கி சிக்கனான முட்டை வரும் செல்ல லடுக்கி.
இந்த பசங்க பண்றதை விட இந்த பொண்ணுங்க பண்ற அட்டுழியம் இருக்கே, பூரா காம கொடுக்குறீங்களா இருப்பாளுங்க போல. இவளுங்க விளையாடுற கேம் மொத கொண்டு மோசமா தான் இருக்கு.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
எந்த குசுமம்
என்னடி இது?
சரி, இந்த பசங்க தான் இப்படி புத்தி கேட்டு சுத்துறாங்கன்னு பார்த்தா இந்த டீச்சருங்க கூட அவனுக்கு கூட சேர்ந்து ஆடுதுங்க.
என்ன பயடா லடுக்கி லடுக்கி நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ள கொலுசு.
என்ன லடுக்கி?
லடுக்கி லடுக்கி
என்ன லடுக்கி?
இந்த கண்ணு குட்டி பேருக்கு இருக்கு சிக்கனான முட்டை வரும் செல்ல லடுக்கி மீச குத்தி செத்து போகும் வெள்ள லடுக்கி பம்பரம் கிட்ட வந்து.
அட கன்றாவியே.
கேக்க வெட்டும் போது ஸ்னோ ஸ்ப்ரேய பசங்க மேல தாரமாரா அடிச்சுப்போம், அதெல்லாம் ஓகே. அதுக்கு நீ இப்படி ஆடா? டீச்சருக்கு பர்த்டே கேக் வெட்டும் போது அவங்கள ஸ்னோ ஸ்ப்ரேவால குளிப்பாட்டிட்டானே.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியாக தான் இருக்கும். எதிரியால மறுபடி எந்திரிக்கவே முடியாது.
ஒண்ணு டீச்சரை செய்யறானுங்க, இல்லனா டீச்சரை வச்சு செய்யறானுங்க. அப்படிதான் அந்த பைபிள்ல டீச்சரை வச்சு என்ன செய்யுதுன்னா,
களி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு.
ஸ்கூல்ல பசங்களை அடிக்க கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டாங்க. இவனுங்க இப்படி எல்லாம் பண்றதை பார்க்கும்போது தயவு செஞ்சு இந்த ரூல்ஸை வாபஸ் வாங்கிடுங்க.
கரிங்காலி அல்ல கொடுங்கல்லூரு வாழன பெண்ணாளு.
நக்கல்யா அவனுக்கு.
அந்த பைபிள்ல டீச்சரை வச்சு செஞ்சா இங்க ஒரு பொண்ணு டீச்சருங்களை செய் செய்ன்னு செய்யுது. எல்லா கல்ச்சரல்ஸ்லயும் டீச்சருங்களும் கொஞ்சம் ஜாலி மோட்ல இருப்பாங்க. அதை பயன்படுத்திட்டு இருந்த பொண்ணு ஒவ்வொரு டீச்சரும் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு அவங்க முன்னாடியே பண்ணி காமிக்குது.
உங்க பொழப்பு கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
கல்ச்சரல்ஸ்ல சாரையும் மிஸ்ஸையும் வச்சு செய்யறதுக்குன்னு பசங்களும் பொண்ணுங்களும் பிளான் பண்ணி வருவாங்க போல. அப்படிதான் இந்த பயபுள்ள பாடுற பாட்டை கேளுங்களேன்.
ஸ்கூல்ல உள்ள வந்து விட்டா எவ்வளவு ஒரு சட்டம், அந்த சட்டத்தை நீ கடைபிடிச்சா கொத்து முச்சா பட்டம். பெத்தவங்க ஆசை தானடா, உன்னை படிக்க வைக்க வட்டிக்கு வாங்க காசு தானடா.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒரு வானவில்லின் பக்கத்தில் பார்க்கிறேன் நானே. வில்லில் துப்பட்டா வாங்கி வந்து வைக்கட்டா, பௌர்ணமிக்கே பவுடர் போட்டு
நான் வானவில்லையே பார்த்தேன். அதை
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க உனக்கு சிரிப்பு.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.
Bye.